ஒருத்தன் ஒரு பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போனான். அவன் வேலையில போய் சேர்ந்த உடனே அவனுடைய அறிவை பார்த்து அவனை இன்டர்வியூ பண்ணவரு அப்படியே திகைச்சு போயிட்டாரு. உங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டாரு. அதுக்கு அவன், எங்க அப்பா என் சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாருன்னு பதில் சொன்னான். உடனே அவரு, உங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்டாரு. உடனே அவன், எங்க அம்மா பல வீடுகள்ல துணி தோச்சி பாத்திரம் தேய்ச்சி அதுல வர்ற பணத்துல தான் என்னைய படிக்க வச்சாங்கன்னு சொன்னான். உங்க அம்மா பாத்திரங்கள் கழுவி இருக்காங்களே, நீ உங்க வீட்டுல காஃபி டம்ளராவது கழுவி இருக்கியா? என்னைக்காவது உன் துணிய தோச்சிருக்கியான்னு கேட்டாரு. அதுக்கு அவன், இல்ல சார், எங்க அம்மாவுக்கு என் மேல அன்பு ஜாஸ்தி, என்னைய செய்ய விட மாட்டாங்கன்னு சொன்னான். உடனே அவரு, உன் கைய காட்டுன்னு சொல்ல அவன் தன்னுடைய ரெண்டு கைகளையும் விரிச்சு காட்டுனான். அப்படியே ரோஜாப்பூ மாதிரி இருந்துச்சு. அவரு அவன்கிட்ட, உன்னைய நான் வேலைக்கு சேர்த்துக்கிடுறேன், ஆனா அதுக்கு முன்னால நீ ஒண்ணு பண்ணு. நீ உங்க வீட்டுக்கு போய் உங்க அம்மா கைய பாரு. இன்னைக்கு ஒரு நாளாவது நான் துணிய துவைக்கிறேன், வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை கழுவுறேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அந்த வேலைகளை செய், நாளைக்கு வந்து வேலையில சேர்ந்துக்கோன்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சாரு. அவன் ஒன்னும் புரியாம வீட்டுக்கு போனான். அம்மா கைய காட்ட சொல்லி பார்த்தான். அம்மா கை அப்படியே காய்ச்சி போய் புண்ணா இருந்துச்சு. அவன் அறியாமலேயே குலுங்கி குலுங்கி அழுதான். அம்மா கையெடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டான். அம்மா, நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, இன்னைக்கு நான் துணி துவைச்சு பாத்திரங்களை கழுவுறேன்னு வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான். படாத பாடுபட்டுட்டான். அடுத்த நாள் வேலையில போய் சேர்ந்தான். அவனை இன்டர்வியூ எடுத்தவர் அவன்கிட்ட, என்ன தம்பி, உனக்கு என்ன புரிஞ்சதுன்னு கேட்டாரு. அதுக்கு அவன், ஒரு மனிதன் ஒரு வேலைய சரியா முழுமையா செய்து முடிப்பது எவ்வளவு கஷ்டம்னு புரிஞ்சது. இத்தனை வேலைகளை செஞ்சு என்னைய காப்பாற்றி எங்க அம்மாவோட கைய பிடிச்சுக்கிட்டு நான் நன்றி சொன்னேன். அதுக்கு அம்மா, என்னடா அம்மா கிட்ட போய் நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி என் கைய தட்டி விட்டாங்க. ஆனா அவங்க உதட்டுல ஒரு புன்னகைன்னு சொன்னான். ஆமாங்க, என்னதான் பிள்ளைகிட்ட நன்றி சொல்லாதன்னு தாய் சொன்னாலும் பிள்ளை நன்றி சொல்லும்போது தாய் அடையும் சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை. நீங்க உங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட நன்றி சொல்லியிருக்கீங்களா? உங்க பெற்றோருக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படிச் செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.